நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 900 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருந்தாங்க. நம்ம நேற்றே சொன்னோம் 9 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 000 நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா kerala lottery சம்மந்தமான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, வர 2ஆம் தேதியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து அதாவது நம்முடைய karunya இந்த மாதிரி ஒவ்வொரு கம்பெனியோட பேர் இருக்கு இல்லையா, அந்த பேரை வந்து டோட்டலாகவே மாற்ற போகிறாங்க. ரெண்டாவது வந்து டைமிங் வந்து 2 மணிக்கு மாற்றிட்டாங்க. சரிங்களா? நம்ம இனிமேல் வந்து 2 மணிக்கு வீடியோ, 2ஆம் தேதியிலேருந்து 2 மணிக்கு நமக்கு வீடியோ வரும். அதே மாதிரி பேரும் வந்து நமக்கு பின்னாடி நமக்கு நம்ம கொடுக்குறோம், ஒவ்வொரு பேராக கொடுக்குறோம். ஏன்னா இப்போ டோட்டலாகவே எல்லா பேருமே மாற்றிக்கிறாங்க 2 மணிக்கு. அதுபடி ப்ரைஸு தொகையும் மாற்றிருக்காங்க. 1 கோடி ரூபா முதல் ப்ரைஸ் அந்த மாதிரி மாற்றிக்கிறாங்க. பார்க்கலாம், நமக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சி நம்மளும் ஒரு கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். முடிஞ்சால் வாங்கி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு 30/4/2024 இன்றைக்கி வந்து நமக்கு முடிஞ்சு போச்சு. இனி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 1/2/2025, அதாவது அஞ்சாவது மாதம், அஞ்சாவது மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2025 நாளைய பொறுத்த வரைக்கும் karunya ப்ளஸ், karunya ப்ளஸில் நமக்கு என்ன மாதிரி நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டு இன்றைக்கி 900ன்னு கொடுத்தாங்களங்க. இதில் ஏதாவது பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆச்சா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த பார்க்க பெண்டிங் நம்பரே இல்லை. ஏன் இந்த 900 வந்துச்சுன்னா நமக்கு ஏற்கனவே 400ன்னு ஒரு நம்பர் வந்துச்சு. சரிங்களா? அதை பேஸாக வச்சு தான் நமக்கு மறுபடியும் 900ன்னு வந்திருக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. ஏற்கனவே 907 ஒரு நம்பர் வந்திருக்கு இந்த மாதம், அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. 907ங்கிற நம்பர் நமக்கு இந்த மாதம் வந்திருக்கு, அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் நமக்கு வந்திருக்கு. இதே மாதிரி நமக்கு 400 அப்படிங்கிற நம்பரும் பேஸாக வச்சு கொடுத்துருந்தாங்க. ஆனால் கண்டிப்பாக நமக்கு அதே மாதிரியான வாய்ப்புகளும் மறுபடியும் இருக்குது. அப்போ வந்து அந்த 900 அந்த 400 அப்படிங்கிற நம்பருக்கு நமக்கு பேசிக்காக என்ன நம்பர்லாம் வந்துச்சோ அதே நம்பரை நம்ம இங்கே பேஸை வச்சு கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே இல்லை. கண்டிப்பாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேயும் பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த 1ஆம் தேதிக்கு நமக்கு ஃபஸ்ட்டு என்னென்ன நம்பர்லாம் வரலான்னு பார்ப்போம். 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 8 நாளாக இருக்குது, பி போர்டில் 9 நாளாக இருக்குது, சி போர்டில் 26 நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து உங்களுக்கு 4 நாளாக இருக்குது. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் 18, சி போர்டில் உங்களுக்கு 0. அடுத்து வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 3, சி போர்டில் வந்து நமக்கு 15 நாளாக இருக்குது. அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து உங்களுக்கு 11, சி போர்டில் உங்களுக்கு 7 நாளாக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து எட்டாம் நம்பரை ஏழாம் நம்பரை சாரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 4, சி போர்டில் உங்களுக்கு 6. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 10, என்னோட சேர்த்தா 11 நாள், பி போர்டில் வந்து உங்களுக்கு 3, சி போர்டில் வந்து நமக்கு 24, 24 25 வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 20, பி போர்டில் 24, சி போர்டில் 27. இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஆல்மோஸ்ட் அதிகமாக தான் இருக்குது, நான் ஒரு நம்பர் கம்மியாக தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் 3, சி போர்டில் 3 தான். இது ஒன்று ஒன்று ஒரு மூணு நம்பர் சேர்த்திங்கன்னா 4. அடுத்து வந்து இங்கே 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 16, பி போர்டில் 7, சி போர்டில் 1. இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு என்ன சொல்லணும்னா கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் பேஸ்டாகவே ஆடுறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த பெயர் மாற்றினாங்க இல்லையா, இப்போ வந்து 3 ரிசல்ட்டுக்கு பேர் மாற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தி, அதே மாதிரி நிர்மல், அப்புறம் வந்து உங்களுக்கு 50-50, இந்த 3 கம்பெனியோடைய பேரையும் மாற்றிட்டாங்க. சரிங்க. அதில் தனலட்சுமி, ஸ்வர்ணம் அப்படின்னு சொல்லி இன்னும் 2-3 இருக்குது. அது நம்ம சரியாக பார்க்கல நம்ம. அதனால் நம்ம நாளைக்கு அது என்னங்கிறது தெளிவாக பார்த்து கொடுக்குறோம். சரிங்களா? அதில் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் வாய்ப்பு இருக்குது அதிகமானா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் 2 போர்டு பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு 3ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங் இல்லையா, 3ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு 8ஆம் நம்பர் 3 போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. 7ஆம் நம்பர் வந்து நமக்கு 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அப்போ 2 போர்டு பெண்டிங்கை நம்ம எதிர்பார்க்கலாம். அதாவது 7ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதையும் கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். மேட்ச் ஆகும், ரொம்பவும் ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மாதிரி எதாவது வருதான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம். என்னுடைய நம்பரை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம 8ஆம் நம்பர் கொஞ்சம் கொடுக்கலாம். ஏன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இந்த மாதத்தில் அதிகமாக வைக்காத நம்பரும் கூட. இந்த மாதம் பூரா நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக 0 தான் திரும்ப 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 வச்சுருப்பாங்க. அதிகமாக 0 தான். இந்த ஏ போர்டு சி போர்டு எடுத்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட போன வாரத்துக்கு முந்தின மாதம்லாம் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்தாலும் அதே மாதிரி இந்த மாதம் 0 அதிகமாக கொடுத்துருக்காங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொடுக்க லாஸ்ட்டு கூட நமக்கு 0 தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதிகமான 0 கொடுத்துருக்காங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். நாளைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி எதாவது வருதான்னு பாருங்கள். என்னோட கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னங்கிறது கொடுத்தாரு. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க, 900ன்னு அடித்தாங்க. சரிங்களா? 900 அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. இந்த 900க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னா 0 0ங்கிறது நம்ம என்ன கணக்கு கொடுக்குறோம், 0ங்கிறது உங்களுக்கு ரெண்டுமே ஒரே மாதிரி நம்பர். அப்போ இதுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் கணக்கில் வரும்னு எடுத்தோம்னாலே நமக்கு நாளைக்கான வின்னிங் நம்பர் என்னங்கிறது தெரிஞ்சிடும். அதே மாதிரி இந்த 9 நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்குங்கிறத பார்த்தாலே கட்டாயமாக ஒரு வின்னிங் வந்துடும். அதாவது 900 அப்படிங்கிற அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். 900. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு சில நம்பர்கள் 7ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் இருக்குது. எதனால் 7ஆம் நம்பர்னால் 9க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி 0க்கு 7, 7க்கு 0, 0க்கு 7, இந்த ரெண்டு நம்பருமே பெனிஃபிட்டாக இருக்கிறதுனால நம்ம 7ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் 0க்கு 7, 0க்கு 9 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் ஏதாவது மேட்ச் ஆனால் 7ஆம் நம்பர் எடுத்துக்கலாம். பர்டிகுலராக 7ஆம் நம்பர் மேட்சாக இருக்கும். நிறைய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்கள் கணக்கு பேசிக்காக இந்த மாதிரி 0 மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்சான எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பர் இல்லை அப்படின்னு நமக்கு என்ன வரணும் தெரியுமா? அந்த இடத்துல அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா 9க்கு 5ங்கிறது கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி 9 நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 0க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். 0க்கும் அஞ்சாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அதே மாதிரி இந்த 0க்கும் அஞ்சாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இந்த ஆல் போர்டு ஃபேவரபுளாக அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா போன டைமு வந்து 52ன்னு கொடுத்துருக்காங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா 00க்கு 52ன்னு கொடுத்துருக்காங்க. அதில் எனக்கு அஞ்சாம் நம்பரு கொஞ்சம் டவுட்டே இல்லாமல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால தான் நம்ம கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னா பாருங்கள், அஞ்சாம் நம்பரும் நமக்கு கொஞ்சம் பேசிக்காக காமனாக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. கணக்கு வருதான்னு பாருங்கள். பெண்டிங் நம்பரும் ஆல்மோஸ்ட் நமக்கு 11 நாளாக பெண்டிங் ஒன்று இருக்குது, 7 நாள் பெண்டிங் ஒன்று இருக்குது. அதனால் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் அதுவே மெயின்டைன் பண்ணி போடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம், ஏழாம் நம்பர் அல்லது அஞ்சாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதுலேயும் குறிப்பாக இந்த போர்டு இந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்ச் ஆகணும்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதுன்னு பாருங்கள். அடுத்து நம்ம ஆறாம் நம்பர் கொண்டு வரோம். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9க்கு 6 எப்பயுமே ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கக்கூடிய நம்பரில் 9க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். யாருக்காச்சும் அந்த மாதிரி 9 நம்பருக்கு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 9 நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிறது அதிகமாக செட் ஆகிருக்கக்கூடிய நம்பரும் கூட கண்டிப்பாக இது வந்தால் இது வரக்கு வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆன எடுத்துங்க. அதே மாதிரி 0 0 வந்துச்சு அப்படின்னா 0வுக்கு நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் தான். சரிங்க. ஆறாம் நம்பர் 0க்கு 5, சரி 0க்கு 6, அதே 0க்கு 6ங்கிற அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் 9க்கு 6, 0க்கு 6, இந்த 0க்கு 6 இந்த மாதிரி வந்து கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னு எடுங்க. ஆறாம் நம்பர் பேசிக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கும். சரிங்களா? இதுக்கான்னு பாருங்கள். அடுத்து வந்து நமக்கு எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரும் நம்ம என்ன சொல்கிறோம்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9க்கு 8, அதே மாதிரி 0க்கு 8, இந்த 0க்கு 8. ஏன் எட்டாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா இருக்கிறதுலே அதிகமான பெண்டிங் நம்பர் 10 20 43 27ங்கிற அதிகமான பெண்டிங் நம்பர் இங்கே தான் இருக்குது. அப்போ கண்டிப்பாக இதை வச்சு ஆடணும். ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இந்த மாதம் ஃபஸ்ட்லேயே கூட ஏதாவது ஒரு எட்டாம் நம்பர் பெரிய நம்பர் எடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் வந்து அதிகமாக வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போன மாதம் எப்படி நமக்கு அதிகமாக 0 வச்சு ஆடிருந்தாங்களோ அது மாதிரி இந்த வருஷம் எட்டாம் நம்பர் வச்சு ஆடுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்து நம்ம 0 இன்னும் ஒரு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. இந்த சி போர்ட்லேயும் ஏ போர்ட்லேயும் மட்டும் தான் 0 நிறையா வைக்கிறாங்க தவிர ஏ போர்டில் அப்படியே தான் நிற்கிது. ஏன்னா அது ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16 17 நாள் நிற்கிது, அப்படியே தான் நிற்கிது. அதுக்கு முன்னாடி வந்தது தான் 0. அதுக்கப்புறம் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேருந்து அதிகமாக 0 வைக்கிறாங்க. அதே வந்து நமக்கு இங்கே ஏ போர்டில் 0வே கிடைக்கிறதில்ல. அதை கனெக்ட் பண்ணி தான் நமக்கு கொடுக்குறோம். நாளைக்கும் கொஞ்சம் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? இந்த கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருதா அப்படின்னு பாருங்கள். எனக்கு மொத்தத்தில் நம்ம என்ன நினைக்கிறோன்னா ஏழாம் நம்பர் ஆட்டத்தில் வரணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அஞ்சாம் நம்பர் வரணும், ஆறாம் நம்பர் வரணும், எட்டாம் நம்பர் வரணும். ஏன்னா எட்டாம் நம்பரும் நமக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்பு உள்ள நம்பராக தான் இந்த கணக்கு காமிக்குது. உங்களுக்கு அது இல்லை மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். 75 68 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள்.